இன்னைக்கு நம்ம நாலடியார்ல இருந்து ஒரு சூப்பரான பாட்டு பத்தி பார்க்க போறோம். நிறைய பேர் நாலடியார்னா ஐயோ பழங்கால பாட்டுன்னு நினைப்பீங்க. ஆனா அதுல இருக்கிற விஷயம்லாம் இப்பவும் நமக்கு 100க்கு 100 பொருந்துங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாட்டு என்னான்னு கேக்குறீங்களா? துகள்நீர் பெருஞ்செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த கூழ் பல்லாரோ டுன்க அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும். அப்படின்னா என்னங்க? வாங்க டீட்டெயிலா பாப்போம். முதல் ரெண்டு வரிய பாருங்க. துகள்நீர் பெருஞ்செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த கூழ் பல்லாரோடுங்க. அதாவதுங்க, நாம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பெரிய செல்வம், அதாவது நிறைய காசு நமக்கு கிடைச்சதுன்னா அதை எனக்கு மட்டும்னு புடிச்சு வச்சுக்காம நம்மள சுத்தி இருக்கிறவங்க, நம்ம நண்பர்கள், உறவினர்கள், ரொம்ப முக்கியமா கஷ்டப்படுறவங்க எல்லாரோடையும் சேர்ந்து பங்கிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. என்னங்க, காசுனா யாருங்க ஷேர் பண்ணுவாங்கன்னு மனசுல ஓடுதா? அடுத்த வரிய படிச்சா உங்களுக்கே தெரியும். அடுத்த ரெண்டு வரிய பாருங்க. அக்கடுற யார் மாட்டும் நில்லாத செல்வம் சகடக்கால் போல வரும். அப்படின்னா என்னங்க? இந்த செல்வம் இருக்கு பாருங்க, அது யாரு யாருட்டையும் நிரந்தரமா நிக்காதுங்க. ஒருத்தங்க கிட்டயே காலம் பூரா இருக்காது. அது சுத்துற சக்கரத்தை போல, ஒரு வாட்டி கீழ இருக்கும், ஒரு வாட்டி மேல வரும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம கிட்ட கை நிறைய காசு இருக்கும், நாளைக்கு அது இன்னொருத்தங்க கிட்ட போயிரும். மாறி மாறி வரும் போகும், அவ்ளோதாங்க. நாலடியார் எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. காசு பணம்னு வந்தா அத நம்ம மட்டும் அனுபவிக்காம மத்தவங்களோடையும் சேர்ந்து அனுபவிச்சா மனசுக்கும் நிம்மதி, வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஏன்னா அது எப்படினாலும் நம்ம கிட்டயே நிலைச்சு நிக்க போறதில்ல. அப்போ மத்தவங்களோட சேர்ந்து சந்தோஷமா இருப்போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.